வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மூன்று சதவீதம் உயர்த்தப்படுவதாக கேரள மாநில அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மாநில அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தற்போது வெளிவந்திருக்கிறது. அதன்படி கேரள மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பினை கேரள மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இந்த உயர்வானது ஆசிரியர்கள், உதவி பெறக்கூடிய பள்ளிகள், தனியார் கல்லூரிகள் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளின் ஊழியர்கள், முழு நேர தற்காலிக ஊழியர்கள் மற்றும் உள்ளூர் அரசு நிறுவனங்களில் பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட அகவிலைப்படி பகுதி நேர ஆசிரியர்கள், தற்செயல் ஊழியர்கள் மற்றும் மீண்டும் பணியமர்த்தப்பட்ட ஓய்வூதியர்களுக்கு அவர்களின் ஊதிய அளவை அடிப்படையாக கொண்டு பொருந்தும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்ட கேரள மாநில நிதித்துறையின் உத்தரவின்படி அரசு சேவை, குடும்பம் மற்றும் கருணைத்தொகை குடும்ப ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி நிவாரணமும் பனிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் முதல் கிடைக்கும் என்றும் அந்த மாதத்திற்கான சம்பளத் தொகை மற்றும் ஓய்வூதியத்துடன் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் முதல் வழங்கப்படும். இருப்பினும் கேரள மாநில மின்சார வாரியம் மற்றும் கேரள மாநில சாலை போக்குவரத்து ஆணையம் போன்ற அமைப்புகளுக்கு இந்த உயர்வு பொருந்தாது என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அவற்றின் தற்போதைய நடைமுறைகளை பின்பற்றி அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் வழங்கும்போது அரசின் ஒப்புதலை பெற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாநில அகவிலைப்படி அகவிலை நிவாரணம் முறையை பின்பற்றும் நிறுவனங்கள் அரசிடம் கேட்காமலேயே திருத்தப்பட்ட விகிதங்களை செயல்படுத்தலாம். ஏனெனில் அவற்றின் இயக்குநர்கள் குழு, நிர்வாகக் குழு இந்த முடிவை அங்கீகரித்து செலவுகளை அவற்றின் சொந்த வளங்களிலிருந்து ஈடுகட்ட முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. அமைப்பு செலவை ஏற்க முடியாவிட்டால் அரசிடமிருந்து முன்கூட்டியே ஒப்புதல் பெற வேண்டும். தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான சம்பளம் அல்லது ஓய்வூதிய செலவுகள் திட்டம் அல்லது திட்டம் சாரா மானியங்களில் ஈடுகட்டப்படும் நிறுவனங்கள் அரசின் ஒப்புதலை பெறாமல் அவற்றின் நிர்வாக குழுக்களிடமிருந்து உள் ஒப்புதலுடன் திருத்தப்பட்ட அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரண பலன்களை வெளியிடலாம் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அகவிலைப்படி உயர்வு சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.